Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம கதிர் அந்த பொண்ணை எப்படியாவது வீட்டில் கூட்டிகிட்டு போய் விட்டுடணும், இந்த பசங்க கிட்டேருந்து சேவ் பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அந்த பசங்க கதிர் வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து அந்த பொண்ணோட காரை எடுத்துகிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. கதிர் முட்டி மோதி அதை தடுத்தாலும் கூட எதிர்த்தாப்புல கண்ணன் வராரு. ராஜியை ஏமாத்தின அந்த கண்ணன் அவரை பார்த்த உடனே கதிர் அவரோட நிதானத்தை இழக்கிறாரு. ஸோ அந்த பொண்ணை சேவ் பண்ணணுங்கிறத கூட மறந்துட்டு அந்த கண்ணனை பிடிக்கணும் அப்படின்னு ஓடி போய் முயற்சி பண்ணுற அந்த சமயத்தில் அந்த பசங்க ரெண்டு பேரும் அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்கள காப்பாற்றுறதா நினச்சி ஒரு கல்லை எடுத்து மேலே போடுறாங்க. போடும்போது அந்த பசங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு எஸ்கேப் ஆகிடுறாங்க. அந்த பொண்ணோட தலையில் கல் விழுந்துருது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. கண்ணு இன்னும் விழிக்கலை. ஸோ போலீஸ் கேஸ் ஆயிடுது. கதிரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணு கண் விழிச்சு கதிர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு வாக்குமூலம் கொடுத்தா மட்டும்தான் கதிர் வெளியே வர முடியும், இல்லாட்டினா கண்டிப்பாக இதில் கிட்னாப் கேஸ் தான் அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்க சொல்லிடுறாங்க. குடும்பத்துக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதில் என்ன அதாவது கதிர் சொன்னாலும் கூட நம்ப முடியாத மாதிரி ஒரு சீன் அப்படிங்கிறது தான். இதை தொடர்ந்து எப்படி கதிரை வெளியே கொண்டு வர போகிறாங்க, அந்த பொண்ணு குணமாகுமா குணமாகாதா, கண்ணன் பற்றின விஷயங்கள் வெளியே வந்துச்சுன்னா ராஜியோட கல்யாண விஷயமும் வெளியே வருமா, இதெல்லாம் குடும்பத்துக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.